ஓகே, இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, Arduino Nano U R WiFi model அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைனாக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிசிபி டிசைன் எப்படி எப்படி யோசிக்கணும், ஒரு பிசிபி டிசைன் பண்ணால் என்னென்ன மாதிரி யோசிக்கணும், அது எப்படிலாம் வந்து ப்ராப்பராக வந்து இந்த வீடியோவில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ண பார்க்குறேன். ஃபஸ்ட்டு இதோட இது இந்த ஏன் இந்த மைக்ரோ கண்ட்ரோலை பற்றி ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து அட்ரினோட க்ளோன் வெர்ஷன் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதாவது எப்படின்னா, அதாவது அதேமாரி டூப்ளிகேட் ஒன்று பண்ணியிருப்பாங்களா, அதுதான் யூஸ் பண்ணியிருந்தேன். இதுதான் வந்து ப்ராப்பராக ஒரிஜினலான அர்டினோ நேனோவில் இருக்கிற ஆர் ஃபோர் வைஃபை வாங்கினேன். வாங்கின உடனே இது மேட் இன் இந்தியா இதனால கொஞ்சம் கம்மியாக வந்து ரேட்டு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தது. அதுக்கடுத்து சரி அதை வாங்கி நம்ம சில தான் வீடியோவாக போஸ்ட் பண்ணலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி அப்புறம் அப்படி பார்த்துட்டே இருக்கும் போது பார்த்தா அதோட இதில் வந்து அந்த வெப்சைட்லேயே பார்க்கும்போது எனக்கு அந்த டாக்குமெண்ட் வெப்சைட்டில் பார்க்கும்போது பின் அவுட்டு, அதோட டேட்டா ஷீட்டு, அப்புறம் அதோட சிமேட்டிக் டயக்ராமு எல்லாமே கிடச்சிது. அது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய விஷயத்த கற்றுக்கிறதுக்கு, சிமேட்டிக் டயக்ராம் வச்சு பண்ணுறதுக்கு, பிசிபி டிசைன் மேக் பண்ணுறவங்க எப்படி யோசிக்கணும் அப்படின்றத இந்த ஒரே வீடியோவில் வந்து என்னால் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே எனக்கு ப்ராப்பராக ஒரே இடத்துல கிடச்சதுனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ஷா ஓரளவுக்கு ஷார்ட்டாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஒரு ஒரு மைக்ரோ கண்ட்ரோலும் சரி, இல்லைன்னா ஒரு மாடல் பார்க்குறோம் அப்படின்னா அதை எப்படி அனலைஸ் பண்ணணும், எப்படி டீகோட் பண்ணுறத அப்படின்றத டீகோட் பண்ணுறதை எப்படி வந்து உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி நான் சொல்லித்தர பார்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம அதோட Arduino Nano R four அதை பார்ப்போம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் வந்தது. நான் வந்து இவ்வளோன்னு தான் அந்த பாக்ஸு. இந்த பாக்ஸ் வந்து நான் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் அதோட அமேசான் அந்த வெப்சைட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அர்டினோ என்கிட்ட you know வந்தது, அது சின்னதாக இருந்தது. அதே டைப் அதே அதே சைஸுக்கு தான் இந்த Arduino you know R ஃபோரும் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா வைஃபை இன்பில்டாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இதான் அவ்வளோதான் இந்த மாடல். இது வந்து நம்மளுக்கு டைப் சி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம், டைப் சி யூஸ் பண்ணது. அதுக்கடுத்து இதை வாங்கின உடனே எனக்கு வந்து கனெக்ட் பண்ணி சில ப்ராஜெக்ட்லாம் நான் பண்ணேன். அதில் வந்து முக்கியமாக ஏன் வந்து க்ளோன் வெர்ஷன் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் ஒரிஜினல் ஏன் யூஸ் பண்ணோம் அப்படின்றத எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இதில் வந்து எனக்கு புரிஞ்சுது. எப்படின்னா, இதை நம்ம வந்து கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம அர்டினோ ஐடியில் அந்த ப்ரோக்ராமருக்குள்ள சாஃப்ட்வேரில் போனக்கடுத்து நீங்கள் வந்து இந்த Arduino ஆர் ஃபோர் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இன்ஜெக்ட் பண்ணியிருக்கீங்க, கனெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுங்கள், இதெல்லாம் சில ம இதை வச்சு பண்ணுற லைப்ரரிஸு அப்புறம் அந்த எல்லாமே வந்து ஏதோ இன்ஸ்டால் ஆகிக்கிச்சு. அது அதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன் நம்ம வந்து ஒரு க்ளோன் வெர்ஷனை விட்டுட்டு ஏன் வந்து ஒரிஜினல் வாங்கணும் அப்படின்றதுக்கு இது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சாஃப்ட்வேர் சைடும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து எனக்கு வந்து இது இதை வாங்கினோடனே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதில் வந்து பார்த்தோம்னா ஒய்ஃபைக்கு வந்து E S P thirty two S three வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் இதோட மெயின் மெயின் ஐசி இதோட இஎஸ்பி தேர்ட்டி டூ பற்றியோ இல்லை மெயின் ஐசி பற்றியோ உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த டேட்டா ஷீட்டை பார்த்து உங்களுக்கு அதெல்லாம் சொல்லறேன். இது இதோட இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில விஷயத்த வந்து பர்ஃபெக்டாக வந்து இதோட பிசிபி டிசைன் மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றதே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது என்னென்னு நான் சொல்கிறேன், எது எதுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் நம்ம வெறும் போர்டை வாங்கி பார்த்தாலே சில விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். எப்படி தெரிஞ்சிடும் அப்படின்றத உங்களுக்கு நான் சொ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதோட ஹார்ட்வேர், அதாவது ஹார்ட்வேரில் மேலே அவுட்லுக் பார்த்து எப்படி கண்டுபிடிச்சி சொல்கிறத சொல்லிடுறேன். அதுக்கடுத்து அதோட சாஃப்ட், அதாவது வந்து யூஸ் பண்ணியிருக்கிற அந்த ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக வந்து அதை வந்து அதுக்கடுத்து வந்து போடுறேன், பார்த்துட்டு போங்க. ஓகே, இப்போ அதோட ஹார்ட்வேரில் பார்த்த அவுட்லுக்காக சில விஷயம் பிசிபி டிசைனை பற்றி சொல்கிறேன்னு அதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஏசி வந்து ஒரு சென்டரில் வந்து கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். ரொம்ப நம்மளுக்கு புரிஞ்சோடனே நம்மளுக்கு ஒரு ஐசி வந்து எங்கே மேக் பண்ணி வைக்கணுமோ அதை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அதை சுற்றி நிறைய கெப்பாசிட்டர்லாம் இருக்கும். கிட்ட பார்த்தா தெரியுமா, அது தெரியுது. நிறைய கெப்பாசிட்டர்லாம் நிறைய இருக்கும். அதில் வந்து டீகப்ளிங் கெப்பாசிட்டர் தனி வீடியோவும் நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். அந்த லைக் அந்த மாரி ஒரு டீகப்ளிங் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இதோட twelve by twelve into eight matrix L E D லைட்ஸ்லாம் இங்கே இண்டிகேஷனுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா டைப் சி இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ரீசெட் பட்டன் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் எங்கே கொடுப்பாங்க அப்படின்னா இங்கே ஓரமாக இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். நம்ம இந்த இஎஸ்பி தேர்ட்டி டூலாம் பார்த்தோம்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஏன்னா அந்த மாடலே வந்து சின்னதுனால ரொம்ப சின்னதாக இருக்கும். இதில் வந்து பெரிய பட்டன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து இதுக்கு வந்து இந்த ஆர்எக்ஸும் டிஎக்ஸும் போகிறதுக்கு ஒரு இண்டிகேஷனுக்கு எதுக்கும் இருக்காது. அதுக்கு வந்து இது வந்து எல்இடி லைட்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஹார்ட்வேர் டிசைனிங் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் கரெக்டான பிளேஸ்மெண்ட்டில் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இஎஸ்பி தேர்ட்டி டூ இருக்குல்ல, இதில் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து பேஸ் வந்து கொஞ்சம் வெளியே கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி இந்த இந்த சைடே கொடுத்துருக்கலாம் சில சில ரீசனுக்காக. ஏன்னா இந்த பின்லாம் வந்து இப்படி வச்சோன்னா இந்த இடத்துல வைக்க முடியாது. அதனால் வந்து ஒரு இதுக்கான ஒரு பேஸ் கிடைக்கணும், ஆண்டனா பாசிங் நல்லா இருக்கணுன்றதுக்காக போர்டோட எட்ஜ் சைடில் வச்சுருக்காங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து மெயினாக எது சொல்லணும்னு நினச்சேன்னா, அதுக்கு போகிற அந்த லைன்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கெப்பாசிட்டர் வந்து இந்த எல்இடி லைட்ஸ் போகிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக போகாமல் ஒரு ஸ்லோ டவுன் ஆகணும் அப்படின்றதுக்காக. அதுக்கடுத்து வேற என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி மீதியெல்லாம் அந்த பின் ஹெடர்ஸ்லாம் வந்து, ஏன்னா வந்து இந்த பின் ஹெடர்ஸ் இந்த மாரி கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா சிலது வந்து இது வந்து வளைஞ்சிரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதனால தான் வந்து இந்த பின் ஷார்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாரி நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கனெக்ட் பண்ணுறோன்ற நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் இந்த இந்த பின் ஹெடர்ஸ் யூஸ் பண்ணும்போது. அதேமாரி இங்கே வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு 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 பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்ல விஷயம். இப்படி இப்படியும் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த சைட்லேயும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கடுத்து வேற ஒன்றும் இல்லை, அதே போல் இங்கேயும் கொடுத்துருக்காங்க டிஜிட்டல் பின்ஸ்க்கு இதுக்கெல்லாம். அதுக்கடுத்து வேற என்ன பார்த்தோன்னா பின்னாடி திருப்பணும்னா இதெல்லாம் வந்து இத்தாலியில் வந்து டிசைனிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவில் மேட் இன் இந்தியானால இதில் வந்து கொஞ்சம் வடக்குல தான் சிலது எழுதியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு அடுத்து பின்னாடி பேக் சைடில் பார்த்தோன்னா வேற வேற எதுவும் எனக்கு எதிர்பார்த்தாமே இல்லை. ட்ராக்கிங்லாம் போகுது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபஸ்ட் லேயரில் வந்து ட்ராக்கிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இதெல்லாம் ட்ராக்கிங்லாம் இருக்குது ஃபஸ்ட் லேயரில். செகண்ட் லேயரில் வந்து கிரவுண்டிங்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு காப்பர் போர் போட்டிருக்காங்களா தெரில. சிக்னல்ஸ்லாம் வந்து செகண்ட் லேயர்லேயும் போகுது, ஃபஸ்ட் லேயர்லேயும் போகுது, செகண்ட் லேயர்லேயும் சிக்னல்ஸ்லாம் போகுது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதான் அதோட நான் கண்டுபிடிச்ச அளவுக்கு, இதான் அதோட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பிசிபி அவுட்லுக்கை பார்த்து ஒரு சில விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன் நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக வந்து Arduino Uno R four WiFi அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கான சிமேட்டிக் டயக்ராம் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிது. அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா இந்தமாரி ஒரு போர்டோட எல்லா பார்ட்ஸும் எல்லா மெட்டீரியல் எது எது என்னென்ன காம்பனன்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இந்த அர்டினோ யூனோவில் வந்து ஈஸியாக கிடச்சிது. அதனால் உங்களுக்கு வந்து இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு பிசிபி டிசைனர்னால் என்னென்ன அனலைஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிகிற வகையில் உங்களுக்கு சொல்ல பார்க்குறேன். இப்போ நம்ம இதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம குரோமில் போயிட்டு அர்டினோ அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு அதிலே Arduino R R four WiFi data sheet இதெல்லாம் இருக்கும். நம்ம அர்டினோ ஆர் ஃபோர் ஒய்ஃபை அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தோம்னா இங்கே டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும். அந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதுலேயே கிடச்சிரும். இந்த அர்டினோ அந்த வெப்சைட்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் இதை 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 பற்றி டீட்டெயிலாக டீகோட் பண்ணி பார்க்கணும், ஏதாவது ஒன்று ஒரு பிசிபி டிசைனுக்கு தேவையானது எல்லாமே இது உள்ளே அடங்கிடுது. அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பின் அவுட் பிடிஎஃப் இருக்குது, அப்புறம் வந்து டேட்டா ஷீட் இருக்குது, அப்புறம் சிமேட்டிக் டயக்ராம் இருக்குது. அது அதெல்லாம் தான் இப்போ நம்ம பிசிபி டிசைனர்லாம் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த ஐசி என்ன ஐசி, அதுக்கு வந்து டேட்டா ஷீட்டை வந்து நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அதுக்கடுத்து அதோட ஃபுட் பிரிண்ட்டு அதெல்லாம் அது அது கிடைச்சிரும் நெட்டில் சர்ச் பண்ணால், இல்லைன்னா அதோட நேம், அந்த அந்த ஐசியோட நேம் கிடைச்சாலே போதும். அதுக்கடுத்து வேற என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த பின்ஸ் என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கணும். அதுக்கு வந்து எதுன்னு பார்த்தோம்னா அதோட பின் அவுட் அதுவும் கிடச்சிச்சு. அப்புறம் இதுக்கு மேலே இன்னொன்று என்னன்னா, கொஞ்சம் ப்ரோ லெவல் இல்லாமல் ப்ரோ லெவல்ஸில் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு இது இருந்தாலே போதும். அதுக்கடுத்து இன்னும் இன்னும் டீட்டெயிலாக இல்லை பிசிபி டிசைன் பண்ணாதவங்க, பிசிபி டிசைன் பண்ணாதவங்க, பிசிபி சர்வீஸ் இருக்கிறவங்க, இல்லை லேப்டாப் சர்வீஸு, இந்த மொபைல் சர்வீஸுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் இந்த சிமேட்டிக் டயக்ராமு. அதில் வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அந்த எது வந்து ப்ராப்ளம் கொடுக்குதோ அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம வந்து சிமேட்டிக் டயக்ராமில் வந்து பார்ப்போம். அதுவும் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதோட டேட்டா ஷீட்டை பார்ப்போம். இதோட டேட்டா ஷீட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே நான் படிச்சுட்டேன். இருந்தாலும் ஒரு வாட்டி உங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா இதில் இருக்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. அதாவது வந்து இது வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்க மெயின் ஐசி எது பார்த்தோம் அப்படின்னா இந்த அதாவது இந்த அட்ரினோ நேனோட ஆர் ஃபோரோட வைஃபை மாடலில் வந்து மெயின் ஐசி எதுன்னு பார்த்தோம்னா Renesas four A Renesas R A four W one அப்படின்ற அந்த ஐசி தான். இந்த ஐசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆம் கோடெக்ஸ் எம் ஃபோர் இருக்குது. அப்புறம் இது ஒரு மெகாஹெட்ஸ் வந்து பார்த்தோம்னா ஃபார்ட்டி எயிட் மெகாஹெட்ஸ் இருக்குது. இதே நம்ம வந்து அட்மெகா பார்த்தோம் அப்படின்னா அது எயிட் பிட்டு, அதுவும் இல்லாமல் சிக்ஸ்டீன் மெகாஹெட்ஸ் தான். இதில் வந்து அதாவது ஒரு இதோட ஒரு டென் பர்சன்ட் ஐ ஹையராக இருக்கிற ஒரு மைக்ரோ பா அது மைக்ரோ கண்ட்ரோலர் அது. அதுக்கடுத்து இதுக்கு வந்து மெயினாக வந்து இது வந்து ஒய்ஃபை மாடல். இது இந்த ஒய்ஃபை மாடலுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாடல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா E S P thirty two S three mini இருக்குது. அது அது வந்து வெறும் இது இதுக்கு இது இந்த வீடியோ இல்லாமல் இந்த ஒரு ம அந்த இந்த அட்ரினோவில் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஏன்னா வந்து இது எப்படி கான்விகேஷன், இது எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கும் இந்த ரெண்டு ஐசி, அப்புறம் வந்து இது எப்படி ஒரு ஒரு இண்டிகேஷனோ இல்லை எப்படி இது ப்ரோக்ராம் ஆகும் அப்படின்றது நிறைய டவுட் இருந்தது. ஆனால் நான் வந்து வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் அது யூஸ் ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. அதனால தான் இது அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெனிசஸோட அதை பார்த்துருவோம். அந்த ப்ராசஸர் வந்து ஆம் கோடெக்ஸ் எம் ஃபோரு, அப்புறம் eight thirty two forty eight megahertz இருக்குது. அதுக்கடுத்து ரேம், அதாவது ஃப்ளாஷ் மெமரி பார்த்தோன்னா வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு கேபி இருக்குது. அதுக்கடுத்து அது ஒரு ரேம் எஸ் ரேம் பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி டூ கேபி இருக்குது. அதுக்கடுத்து வேற ஒன்றும் இல்லை. இதை வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா லாஜிக்கும் அப்புறம் சென்சாருக்கு ரீடு, அதாவது வந்து ரீட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அப்புறம் வந்து இந்த கண்ட்ரோலர்ஸ் ஃபுல்லாக இதுக்கு வந்து மெயின் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐசியை பற்றினா இது ஒன்லி எப்படி இருக்கும்னா ஒரு அர்டினோ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு அர்டினோ போர்டில் ஒய்ஃபை இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து நம்ம ஒரு ஒய்ஃபையோ ஏதோ ஒன்று இன்ஜெக்ட் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து you are மூலியமாக தான் நம்ம கனெக்ட் பண்ண முடியும். அதாவது வந்து எப்படி யூஆர்னா என்னன்னு சொல்கிறோன்னா ரிசீவர் டிரான்ஸ் ரிசீவர் அப்புறம் டிரான்ஸ்மிட் அது பண்ணி தான் நம்மளால் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும் ஒய்ஃபைல நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா. அதுக்கு அதுக்கு வந்து இப்போ கா காம்போவாக இருக்கிறது தான் வந்து இந்த இஎஸ்பி தேர்ட்டி டூ. இது பேண்டு பார்த்தோம் அப்படின்னா one point four giga hertz இருக்குது. அப்புறம் இதோட ப்ளூடூத் கேப்பபிலிட்டி பார்த்தோன்னா வெர்ஷன் ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ இருக்குது. இது வந்து ஒரு உண்மையிலே கேட்டால் இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஒரு மைக்ரோ கண்ட்ரோல்னு சொல்லுவேன். நீங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சு பார்க்கணும், இல்லை ஒரு எஜுகேஷன் பர்பஸாகவும் சரி, இல்லைன்னா ஒரு ஒரு பிசிபி டிசைன் கற்றுக்கினா சரி, இல்லை எலக்ட்ரானிக்ஸ் பிடிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இதை வந்து நான் வந்து பெஸ்ட்டு வந்து இது வந்து எப்போ வந்தது பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்திருக்கு. இருந்தாலும் வந்து பெஸ்ட்டு நான் சொல்கிறது என்னன்னா இந்த மைக்ரோ கண்ட்ரோல் சிப் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேறு எதுவும் தேவையில்லாத மாரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. தேவையில்லாத மீன்ஸ் என்னன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த போர்ட்லேயே அடங்கிடும். ஒய்ஃபை வேணாலும் ஒய்ஃபை இருக்கும், கண்ட்ரோல் ஏதாவது கண்ட்ரோல் பண்ணாலும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அதெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து இதோட இந்த அர்டினோ நேனோவோட ஆர் ஃபோரோட பின் டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஒரு ஃபார்ட்டி டிஜிட்டல் பின்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் அனலாக் பின்ஸ் இருக்குது இன்புட்டாக கொடுக்கறதுக்கு, அதாவது சென்சார்ஸ்க்கு இந்த மாரி கொடுக்கறனால இன்புட்டாக கொடுக்கறதுக்கு. அதுக்கடுத்து ஒரே ஒரு ஏடிசி பின்ஸ் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து இதில் வந்து முக்கியமான ஒரு எல்இடி மேட்ரிக்ஸ், அதாவது வந்து twelve into eight L E D matrix இருக்குது. அது வந்து சும்மா நம்ம வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்கறதுக்கோ இல்லைன்னா ஒரு நேம் வந்து ரன் பண்ணி பார்க்கறதுக்கோ இதெல்லாம் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து வந்து ஹெச்ஐடின்னு சொல்லி ஒரு சப்போர்ட் இருக்குது. ஹெச்ஐடி சப்போர்ட் அப்படின்னா நம்ம வந்து இது வந்து இந்த இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்பை வச்சு இந்த மைக்ரோ கண்ட்ரோல் இந்த அர்டினோ ஆர் ஃபோரை வந்து நம்ம வந்து ஒரு மவுஸாவோ இல்லை கீபோர்டாவோ நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். அதெல்லாம் இந்த கேப்பபிலிட்டி இருக்குது. அவ்வளோதான் அதோட பின் இதெல்லாம். அது அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதோட டேட்டா ஷீட்டு பார்த்தாச்சு. அப்புறம் வேற ஒன்றும் இல்லை, அதோட இஎஸ்பி தேர்ட்டி டூ மாடல் பற்றி நிறைய நான் போட்டிருப்பேன், அதிலே சொல்லியிருப்பேன். பிளேஸ்மெண்ட்டு, அந்த பிசிபி டிசைன் எப்படி இருக்குது, லே அவுட் எப்படி பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் தனி தனியாக நான் வந்து கடைசியில் சொல்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து இதில் வந்து வேற என்ன பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா டேட்டா ஷீட் பார்த்தாச்சு. பின் டீட்டெயில் வந்து நான் சொல்லிட்டேன். அதில் பின் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதையே நம்ம பார்த்துக்கலாம், என்னென்ன பின்ஸ் என்னென்ன ஒர்க் பண்ணுது அப்படின்றத நம்ம ஒரே ஒரே இதில் நம்மளுக்கு எல்லாமே வந்து லைன் பை லைன் கிடச்சதுனால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அந்த பின் டீட்டெயில்ஸ்லாம் நான் சொன்னது தான். Digital pins forty pin fourteen pins இருக்குது. அப்புறம் சிக்ஸ் சிக்ஸ் அனலாக் பின்ஸு, அப்புறம் ஒரு ஏடிசி பின்னு, அப்புறம் ஒரு L E D matrix twelve by eight, அப்புறம் வந்து ஒரு ஹெச்ஐடி பின்ஸ் ஒன்று இருக்குது. அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அதோட பின் டீட்டெயில். அதுக்கடுத்து பார்த்தோம்னா அதோட சிமேட்டிக் டயக்ராம் பார்ப்போம். இதில் வந்து எனக்கு நிறைய டவுட் இருந்தது, இந்த பிசிபி டிசைன் ஏன் இவ்வளோ சில விஷயத்தெல்லாம் தேவையில்லாததை ஐசி வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதோட ஃபுல்லாக அதோட சிமேட்டிக் டயக்ராம் பார்த்தோன்னே தான் எனக்கு தெரிஞ்சுது. அதை நம்ம சிமேட்டிக் டயக்ராமுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தோன்னா இந்த சிமேட்டிக் டயக்ராமு இந்த மாரி ஒரு ஒரு நம்ம மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்போ இல்லைன்னா ஒரு ஒரு ஐசியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த மாரி கிடைக்காது. ஏன்னா வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து எங்கேயுமே இந்த சிமேட்டிக் டயக்ராமு, பிசிபி லேஅவுட்டோ இல்லைன்னா வந்து இதோட டேட்டா ஷீட்டோ ஏதோ வந்து டேட்டா ஷீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு ஐசியோட டேட்டா ஷீட் டேட்டா ஷீட் என்னன்னா கிடைக்கும். ஆனால் அதோட எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ப்ராடக்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு சார்ஜர் வந்து ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த சார்ஜரோட ஐசி வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஐசி இருக்கும். அந்த ஐசியை பற்றி டீட்டெயில் இருக்கும். ஆனால் அது எது எதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயில் நம்மளுக்கு இருக்காது. இந்த அர்டினோ ஆர் ஃபோரில் வந்து அவங்க ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டு அந்த அர்டினோ நேனோ அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக எல்லாருக்கும் டீட்டெயிலாக வந்து இதுவும் புரியணும். அது இல்லாமல் இந்த இதெல்லாம் பார்க்காம அவங்க வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப அதுக்கடுத்து இது இதோட நம்ம வந்து மெயின் ஐசி எது பார்த்தோம்னா அந்த ஆர்எஸ்எஸ் இந்த ஐசி தான். இந்த ஐசியில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து இதோட பவர், அதாவது வந்து பவரோட சப்ளை எப்படி கொடுத்துருக்காங்க, அந்த பவர் டீட்டெயில் முதல்ல பார்த்துப்போம். இப்போது இதோட பவர் பார்த்தோம்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டி க அதாவது வந்து கப் பக் கன்வெர்ட்டராக யூஸ் பண்ணி இங்கே கொடுத்துரு சொல்லியிருக்காங்க. பக் கன்வெர்ட்டர் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதான் அதோட பவர் சோர்ஸோட சிமேட்டிக் டயக்ராமு. இப்போ இந்த சிமேட்டிக் டயக்ராமில் வந்து நம்ம எது எதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து டிசி டிசி ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. டிசி ஜாக்கில் வந்து நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம வந்து ஃபைவ் வோல்ட்டு இதுதான் இதோட மெயின் வந்து இது ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. இந்த பவர் சோர்ஸில் ஒர்க் ஆகுது பார்த்தோம்னா ஃபைவ் வோல்ட்டாக அதுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு தான். ஏன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வந்து நம்மளோட இஎஸ்பி தேர்ட்டி டூக்கு வந்து தேவை. ஃபைவ் வோல்ட் வந்து இந்த ரெனசஸ் இந்த ஐசி மெயின் ஐசிக்கு தேவை. இதில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படி அப்படி சொல்லணும் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஈஸி, ரொம்ப பக்காவாக வந்து இவங்க வந்து இதோட சிமேட்டிக் டயக்ராம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பிளேஸ்மெண்ட்டும் ஈஸியாக எந்த இடத்துல வைக்கணுமோ கரெக்டாக வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து நம்ம நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து பிசிபி டிசைன் தெரியும், அதனால் எங்கெங்கே வைக்கணும் அதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அதனால சொல்கிறேன், கொஞ்சம் ப்ராப்பராக வந்து அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த கம்யூனிகேஷன் எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. அதேமாரி நம்மளுக்கு ஃபைவ் வோல்ட்டுக்கு போகிற இடத்துல எப்படி கனெக்ட் பண்ணணும், ட்ராக் எப்படி போகணும், த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு போகிற ட்ராக் எப்படி போகணும் அப்படின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இதோட இது கன்வெர்ட்ரு இதெல்லாம் வந்து சொல்லலை நான். ஆனால் ஏற்கனவே நிறைய வீடியோ வந்து சிமேட்டிக் டயக்ராம் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணா டைம் ஆகும். அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு பவர் சோர்ஸ்க்கு நல்ல ஒரு கன்வெர்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, பெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதோட மெயின் ஐசிக்குள்ளே போவோம். இந்த மெயின் ஐசி ரெனசஸ் இந்த ஐசி வந்து சொல்லணும் அப்படின்னா ப்ரோக்ராம் பண்ணுறது பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த பி நைன் ஒன் ஃபைவ் இந்த இதுலேயும் அப்புறம் பி நைன் ஒன் ஒன் ஃபோரில் இதுலேயும் தான் வந்து ப்ரோக்ராம் பண்ண முடியும். சரி ஓகே, இதில் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, அப்போது இது வந்து எப்படி யூஆர்ல சொல்தா அப்படின்னு நினச்சேன் இந்த இஎஸ்பி தேர்ட்டி டூவில். அப்படி கிடையாது. You are வந்து எப்படி யூஸ் ஆகுது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் ரிசீவ் பண்ணுது. அது வந்து கான்விகேஷன் எதில் பண்ணுதுன்னா அது ரெனசஸ் ரெனசஸ் ஐசிக்கும் அப்புறம் வந்து இந்த இஎஸ்பி தேர்ட்டி டூ ஐசிக்கும் வெறும் you are, அதாவது டிரான்ஸ்ஃபர் ரிசீவிங் மட்டும்தான் கனெக்ஷன்ல இருக்கும். இதில் பார்த்தோன்னா டிரான்ஸ்ஃபர் ரிசீவிங் அது மட்டும்தான் கனெக்ஷன்ல இருக்கு இந்த you are. மற்றபடி வேற எதுலேயும் வந்து இதில் கனெக்ஷன் கிடையாது. தனித்தனியாக தான் இது வந்து ப்ரோக்ராம் ஆகுது. இதில் ப்ரோக்ராம்ல எப்படி மாற்றிருக்காங்கன்னா இந்த அட்ரினோட அந்த அட்ரினோ ஐடியில் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அந்த ப்ரோக்ராமில் தான் மாற்றிருக்காங்க. அதுக்கடுத்து இது வந்து இதுதான் வந்து முக்கியமாக நான் வந்து இது வந்து யூஎஸ்பி கனெக்டர், இது டைப் சி. இந்த டைப் சியில் வந்து என்ன என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து பெரும்பாலும் வந்து ஒரு கன்வெர்டர் அதை தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு கன்வெர்டர்னா இது ஒரு அனலாக் மல்டிப்ளெக்ஸ் கன்வெர்டர். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா நம்ம ஒன்று ஏன்னு நம்ம ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு ப்ரோக்ராமில் வந்து நம்ம இந்த கன்வெர்டர் எப்படின்னா நம்ம ஒரு ஏன்னு ஒரு இன்ஜெக்ட் பண்ணி நம்ம இது ஏ இ ஏ போகிற பின் அப்படின்னு கொடுத்தோம்னா ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். ஏ ஒன்னோ இல்லை ஏ ஜி ஏ டூவோ இல்லை ஏ த்ரீயோ அந்த மாரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். அந்த ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்ததுல நான் வந்து ஒன்று தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். இஎஸ்பி தேர்ட்டி டூவுக்கும் ரெனசஸ்க்கும் அதுக்கு ரெண்டுத்துக்கும் ஒன்றா தான் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நெகட்டிவ்க்கும் அதாவது வந்து ப்ளஸ்ஸுக்கும் மைனஸ்க்கும் டேட்டாக்கும் ஒன்று ஒன்று யூஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அந்த ஒரு அந்த ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் வாங்கின கருத்து பார்த்தோன்னே ஒன்று ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்படி இது ஒன்று ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு பார்க்கும்போது அப்போ தான் தெரிஞ்சுது, நெகட்டிவ்க்கு செப்பரேட்டாக ஒரு ஒரு ஐசியும், அதுக்கடுத்து பாசிட்டிவ்க்கு செப்பரேட்டாக ஒரு ஐ ஐசியும் வந்து ப்ளஸ்ஸுக்கும் மைனஸ்க்கும் ரெண்டு ஐசியும் வந்து இந்த இந்த கன்வெர்டர் வந்து யூஎஸ்பி கன்வெர்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. அதேமாரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. அதுக்கடுத்து போக போக அதுக்கடுத்து ஷீல்டிங் பண்ணியிருக்காங்க. அதோட யூஎஸ்பியில் அதெல்லாம் வந்து ஷீல்டிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மேட்ரிக்ஸ் போகிற அந்த பின்ஸ், அதாவது வந்து அந்த twelve by twelve twelve into eight அந்த மேட்ரிக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து சீல் டுவெல் பை எயிட்டிங்க்கு அதுக்கான பின்ஸ் இந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இதோட இது ஒரு ஒரு பின்ஸும் சொல்ல முடியாது. இதில் வந்து இவ்வளோ பின்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் இவ்வளோ பின்ஸ் இருக்காது. அதை வந்து ஒன்று ஒன்று ஸ்பெசிஃபிகேஷனாக அவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் தவிர ஒரே பின்ஸ் வந்து நிறைய வேலை பார்க்கும். இது வந்து நீங்கள் வந்து எஸ்டிஎம் அந்த எஸ்டிஎம் தேர்ட்டி டூ அந்த கியூஐடி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு ஒரு பின்னுக்கும் ஒரு ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும். இது வந்து நீங்கள் இன்புட்டாக அவுட்புட்டாக எடுத்துக்கலாம், இது வந்து அனலாக் பின்னாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது போல தான் இதோட ஐசிலையும் இதில் மொத்தம் forty eight sixty four pin அந்த மாரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பின்ஸ் நம்மளுக்கு இல்லை. ஏன்னா வந்து நம்ம பார்த்தாலே ஒரு ஒரு தேர்ட்டி பின்ஸ் தான் இருக்கும். மொத்தமாக தேர்ட்டியே கம்மி தான். ஒரு தேர்ட்டி பெரும்பாலும் வந்து ஒரு தேர்ட்டி பின்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுற மாரி இருக்கும் அந்த மா அந்த அட்ரினோ ஆர் ஃபோரில். அவ்வளோ பின்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா அவ்வளோ பின்ஸ்லாம் யூஸ் பண்ணல, அது சும்மா அது இண்டிகேஷனுக்காக காட்டியிருக்காங்க இந்த பின்ஸ் இந்த ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இது வந்து இந்த இது வந்து சி எஸ்சிஎல் எஸ்சிஎல்லும் எஸ்டிஏவும் என்ன அது அப்படின்னா சீரியல் கிளாக் லைனும் அப்புறம் சீரியல் டேட்டா லைன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது வந்து இதெல்லாம் எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து சென்சாருக்கு, அப்புறம்னா டிஸ்பிளேக்கு, அப்புறம்னா ஒரு மாடல் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கெல்லாம் மட்டும்தான் இதை இந்த இந்த பின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு ஃபியூஸ் எல்லாம் யூஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து தான் அந்த பின் அட்ரஸ். நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்கணும்ல அந்த பின் அட்ரஸ், அந்த பின் அட்ரஸ் தான் இதெல்லாம். இந்த பின்னு ஒன்று ஒன்றும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து இஎஸ்பி தேர்ட்டி டூ அந்த மினி இருக்குல்ல, அந்த மினியோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன பின்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், என்னென்ன பின்ஸு கன் இது வந்து கம்யூனிகேட் எது பண்ணுது அப்படின்னா you are சொன்னல ஆர்எக்ஸ்டிஎக்ஸ் அதுதான் அது இதை வந்து கம்யூனிகேட் பண்ணுது. இந்த இந்த ஐசிக்கும் சரி அந்த ரெனசஸ் ஐசிக்கும் வந்து கம்யூனிகேட் பண்ணுது. இதில் தான் கம்யூனிகேட் பண்ணிக்குது. இது ரெண்டும் தனியாக தனியாக தான் ப்ரோக்ராம் ஆகுது. ஆனால் அது வந்து அட்ரினோ நேனோவில் வந்து அந்த ப்ரோக்ராமில் மாற்றிருக்காங்க.
ஹார்ட்வேராக பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த ப்ரோக்ராமெல்லாம் இல்லாமல் வெறும் அந்த யூஆர் மூலியமாக தான் அது வந்து ப்ரோக்ராம் கம்யூனிகேட் பண்ணிக்குது. எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து ஒரு ஃபோனில் வந்து நம்ம வந்து இதை ஆன் பண்ண நம்ம இண்டிகேட் கொடுக்குறோம்னா, இப்போ இதில் வந்து ஒரு டிஜிட்டல் பின்ஸ் வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இது வந்து கம்யூனிகேட் வந்து அந்த ரெனேசஸ் அந்த மெயின் ஐசிக்கு வந்து கொடுக்கும். அது வந்து என்ன பண்ணும், ஆன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த ஐசிக்கு வந்து சொல்லும், அதாவது இஎஸ்பி தேர்ட்டி டூக்கு. அது வந்து நம்ம ஃபோனுக்கு விசிபிளாக தெரியும், அவ்வளோதான். அது விசிபிளாக தெரியுதோ இது அது அது ப்ராப்ளம் இல்லை. அது வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு அந்த லைட்டு தான் எரியுதே அப்படின்னு நம்மளுக்கு நம்ம மேனுவலாகவே நம்ம தெரிஞ்சுப்போம், அவ்வளோதான். இதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் ஆச்சரியப்பட்டுச்சு, இது எப்படி கான்விகேஷன், இது எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்குது அப்படின்றத. இது எனக்கு ஈஸியாக ஓரளவுக்கு புரிஞ்சுது இந்த சிமெட்டிக் டயக்ராம் பார்க்கும்போது. அதுக்கடுத்து வேற ஒன்றும் இல்லை, அந்த எல்இடி அந்த லைட்ஸ்லாம் காட்டியிருக்காங்க, அந்த டுவெல் இன்ட்டு எயிட் அந்த எல்இடிஸ்லாம். அதுக்கடுத்து இது ஒரு சிமேட்டிக் டயக்ராம் அதெல்லாம் பார்த்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். இதோட ரீசெட் பின்ஸு, அப்புறம் இந்த பூட் பின்ஸு, இதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான விஷயம். இதுக்கடுத்து வேற என்ன மெயினாக நான் பார்த்தேன் அப்படின்னா இதோட பிசிபி டிசைனும் அதுக்கடுத்து இதோட லே அவுட்டும் தான். இந்த பிசிபி டிசைனு எத்தனை லேயரில் பண்ணியிருக்காங்க பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நான் சர்ச் பண்ணி எதுவும் பார்த்தேன், பார்த்ததுக்கு அதுவும் பார்த்து என்னோட ஒப்பீனியனும் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு டூ லேயராக வந்து மேக் பண்ணியிருக்க சான்ஸு இருக்குது. அதுக்கடுத்து இதோட இதோட சென்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்லணும்னா, சென்டரில் வந்து இந்த ரெனசஸ் அந்த ஐசியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு எப்பயுமே ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு பிசிபி டிசைன் பண்ணும்போது சென்ட்ரல் வச்சா நம்மளுக்கு இந்த கிளாஸோ கிராஸோ இல்லைன்னா இந்த ட்ராக்கிங் இங்கே இந்த ப்ராப்ளம்லாம் வராது. அதனால் அதுக்கடுத்து இதோட இஎஸ்பி தேர்ட்டி டூ வந்து நம்ம யூஎஸ்பி கனெக்ட் பண்ணுற இடத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ரேடியேஷன் ஃப்ரீயாக அது கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு, ஒயர்லெஸ்ஸாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெட்ஒர்க்கு எந்த இன்சை ஈஸி சைடில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வேறு என்னன்னு பார்த்தோம்னா இதோட ப்ரொடெக்ஷன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த இதுக்கு வந்து இப்போ போகிற இதுக்கு போகிற சோ அந்த பவரை வந்து அதாவது வந்து இந்த சோர்ஸ் பவர் சோர்ஸை வந்து கொஞ்சம் வந்து ப்ரொடெக்ஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. டயோடு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபியூஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுமாரி ஒரு ப்ராப்பரான ஒரு பிசிபி டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒன்று பார்த்தேன். அதுக்கடுத்து வேறு என்ன சொல்லணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இதை இந்த சிமேட்டிக் டயக்ராம் பிசிபி லேஅவுட்டும் ஒருவரோட டேட்டா ஷீட்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி நான் வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கடுத்து நிறைய வீடியோ வந்து இந்த ப்ராஜெக்ட் இந்த இந்த போர்டை வச்சு நிறைய ப்ராஜெக்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண பார்க்குறேன். இது கொஞ்சம் ரெண்டு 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 வருஷம் பழைய மாடல் தான். ஆனாலும் சில விஷயம் எனக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது இந்த Arduino R four வாங்கினதுக்கு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு அது வர வர வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா Elephant Print channel subscribe பண்ணி பாருங்கள். இதை பற்றி நிறைய வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் வரும் இந்த பிசிபி டிசைனை பற்றி மட்டும்தான் நிறைய வீடியோ வந்து மேக் பண்ணி போட பார்க்குறேன்.